புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் அனைத்து தொழிற்சங்கத்தினர் சார்பில் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், தற்போது ரயில் மறியல் போராட்டம் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வருகிறது, முழு விவரம் என்ன?
புதிய சுதர்சனா, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அதே போல தொழிலாளர் நல சட்ட விதிகளை எந்தவித விதிவிலக்குமின்றி அமுல்படுத்த வேண்டும். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும். அதே போல தொழிலாளர் அமைப்பு சாரா தொழிலாளர் துறைக்கு சமூக பாதுகாப்பு வழங்க வேண்டும். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 2 நாட்கள் வேலைநிறுத்தமானது நடைபெற்று இருக்கிறது. குறிப்பாக வங்கி ஊழியர்கள், போக்குவரத்து துறை தொழிலாளர்கள், ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர், மத்திய அரசு ஊழியர்கள் என பல்வேறு தரப்பினர் தங்களது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றெல்லாம் வங்கி ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் தற்பொழுது இந்த அனைத்து தொழிற்சங்கங்களை சேர்ந்த பல்வேறு கட்சிகளை சேர்ந்த அவர்களது தொழிற்சங்கத்தினர் தற்பொழுது இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் வந்து 500க்கும் மேற்பட்டோர் வந்து இங்கு கூடியிருந்தனர். அவர்களது கட்சி கொடியை, அந்த தொழிற்சங்க கொடியை ஏந்தியவாறு கோஷமிட்டவாறு அவர்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து வந்து பேரணியாக வந்து ஜங்ஷன் ரயில் நிலையத்தின் உள்ளே நுழைந்தனர். அப்போது காவல்துறையினர் வந்து அனுமதி மறுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த அவர்கள் தடுப்பு காவல்துறையினர் ஏற்படுத்தி வச்சிருந்த தடுப்புகளை மீறி இந்த ஜங்ஷன் சந்திப்பின் உள்ளே நுழைந்து கோயம்புத்தூரிலிருந்து திருச்சி வழியாக திருவாரூர் செல்லக்கூடிய ரயிலை மறித்து கோஷங்களை எழுப்பினார். 11 மணிக்கு செல்ல வேண்டிய இந்த ரயிலானது அரை மணி நேரம் இந்த ரயில் மறியல் போராட்டத்தின் காரணமாக அரை மணி நேரமானது தாமதமாக புறப்பட்டு இருக்கிறது. இவர்களது கோரிக்கைகள் வந்து தற்பொழுது இந்த தொழிலாளர் நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய மத்திய அரசினுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து கைவிட வேண்டும், தொழிலாளர் நலம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல புதிய மோட்டார் வாகன சட்டத்தை வந்து ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கோஷங்களை எழுப்பி இந்த போராட்டத்தில் கலந்தனர். குறிப்பாக CITU, LPF, AITUC உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள் இங்கு வந்து கூடியிருந்தனர். இது மட்டும் இல்லாமல் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும் அவர்கள் வந்து இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். ஏனென்றால் அவர்களுக்கு மத்திய அரசு 3% 5% இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறது. ஆனால் அது முழுமையாக அது பின்பற்றவில்லை.